என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாய் கிழமையினுடைய வெற்றி விடியலில் உன் தாயானவள் உன்னோடு மனம் விட்டு பேசிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்னை உன் தாயாக நினைத்தால் மட்டுமே நீ இந்த வார்த்தைகளை கேட்க முடியும். என்னை கல் என்று நினைத்து நீ கேட்கின்ற பட்சத்தில் நான் என்னதான் சொன்னாலும் எவ்வளவு விஷயங்களை நடத்தினாலும் அதனால் உனக்கு எதுவும் புரிய போவது கிடையாது. என் குழந்தையே, பொதுவாகவே தெய்வங்களை கற்சிலையாக பார்க்கின்றவர்கள் ஏராளம். தெய்வம் எங்கே இருக்கிறது, வெறும் கல்தானே இருக்கிறது என்று தான் வேண்டிய விஷயங்கள் நடக்காத பொழுது தெய்வத்தை திட்டத்தான் தொடங்குகிறார்கள். ஆனால் தான் நினைத்தது மட்டும் நடந்து விட்டது என்றால் அப்பொழுது தெய்வம்தான் நடத்தி கொடுத்தது என்று சொல்ல மறந்து விடுகின்றார்கள். என் குழந்தையே, இது போன்ற எண்ணங்களோடும் இது போன்ற சிந்தனைகளோடும் இங்கு சுற்றித் திரிகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என்ன நடந்தாலும் நமக்கு நம் தெய்வம்தான் அத்தனையும் என்று சொல்லி எப்பொழுதும் தெய்வத்தை தேடி வருகின்ற என் குழந்தை அல்லவா நீ? நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணத்தினால்தான் உன்னை தேடி தேடி தெய்வங்கள் தினம் தினம் வந்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கைகளை எல்லாம் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று நீ எண்ணி முடிக்கும் முன்னமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன். அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எந்த விஷயமாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையில் உன்னுடைய மனதிற்குள் நெருடலை கொடுக்கிறது என்றால் சற்று யோசித்த பிறகு அந்த விஷயத்தை நீ செய்ய வேண்டும். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்து கொண்டிருக்க கூடாது. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை எல்லாம் நிறைவாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்தது என்று சொல்லி நீ எண்ணி எண்ணி வருந்துவதை விட இதுதான் நடக்கிறது என்று சொல்லி உன்னுடைய மனதினை நீ தேற்றிக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எதையுமே இந்த வராகியிடம் நீ எதிர்பார்த்தது கிடையாது. என்னிடம் மட்டுமல்ல, நீ எந்த தெய்வத்திடமுமே எதையுமே எதிர்பார்த்தது கிடையாது. இந்த மனிதர்கள் பல ஏமாற்றங்களை கொடுத்த பிறகு உனக்கு கிடைத்த பக்குவம்தான் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை என்னிடத்தில் கூட வைக்க விரும்புவதில்லை. ஆனால் நான் உனக்கு எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எண்ணி எண்ணி வருத்தம் கொள்கிறாய் அல்லவா? ஆனால் இனிமேலும் இது உனக்கு அவசியமற்றது. ஏனென்றால் உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னுடைய ஒவ்வொரு செயல்களும் உன்னை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த தயாராக இருக்கின்றது. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பக்குவப்படுத்த தயாராக இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ எதிர்பார்த்தது அத்தனையும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கப் போகின்றது. என் குழந்தையே, உனக்குள் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்களை கொடுத்த மனிதர்கள் எல்லாம் அங்கே நல்லபடியாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நீ மட்டும்தான் எதையாவது யோசித்து கொண்டும் இந்த வாழ்க்கையில் எதையாவது தொலைத்து கொண்டும் அங்கே கண்ணீர் சிந்திக் கொண்டு மனம் வருத்தப்பட்டு அலைகிறாய் என்பதனை மறந்து விடாதே. வேண்டும் என்றே ஒவ்வொருவரும் செய்கின்ற காரியங்களை எல்லாம் நினைத்து நீ மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. எந்த நிலையிலும் நீ எதையும் விட்டு வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனிமேலும் இந்த வராகி சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் நான் ஒரு சேர நடத்தி கொடுப்பேன் என்பது முதலில் உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். அம்மாவினுடைய அன்பு, என்னுடைய தாயுள்ளம் உனக்கு புரிய வரும். ஏனென்றால் யாருமே இல்லை என்று சொல்கின்ற ஒவ்வொரு பிள்ளைக்கும் தெய்வம் துணை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் எப்பொழுதும் இவர்களை காத்து நிற்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட பல சந்தோஷங்களை எல்லாம் நீ நினைத்து நினைத்து நீ உனக்கான நன்மைகளை அந்த இடத்தில் பெற்றுக்கொண்டாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சட்டென்று இந்த வராகி என் முன்னால் நிற்கும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் தோன்றுகின்ற தேவையற்ற விஷயங்களுக்கெல்லாம் இப்பொழுதே முற்றுப்புள்ளி வைத்துவிடு. உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை உன்னால் கணிக்க முடியும். நீ அந்த அளவிற்கு எந்த ஒரு விவரமும் தெரியாத பிள்ளை அல்ல. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்திருக்கிறது, ஏது நடந்திருக்கிறது என்று சொல்லி நீ எந்த இடத்திலும் துவளாமல் நிச்சயமாக என் குழந்தை நீ மிகுந்த மகிழ்ச்சியோடு எதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு மிக பெரிய நல்லது நடந்தே தீரும். என்றும் என்றென்றும் உன்னோடு இருக்கின்ற உன் தாயானவள் உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் நான் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நான் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறேன். அதனால் என்ன நடக்கும் என்றாலும் அது என்னை மீறி அல்ல, தாயானவளினுடைய கண் பார்வையில்தான் அத்தனை விஷயங்களுமே நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உன்னை சுற்றி நடப்பதும் உன்னை சுற்றி வருவதும் எதுவுமே உண்மையான விஷயங்கள் அல்ல என்பதனை புரிந்து கொள். இவையெல்லாம் ஒரு மாயை தோற்றம். உன்னை அப்படியே தடுத்து விடவும் உன்னை எந்த முயற்சிகளையும் செய்ய விடாமல் தடுக்கவும் இதுவெல்லாம் ஒரு மாயை தோற்றம். அதனால் இதன் பின்னால் நின்று கொண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், இதன் பின்னால் நின்று கொண்டு நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று யோசித்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல பதிலை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நீ வணங்குகின்ற இந்த வராகி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தி கொடுக்காமல் சென்றது கிடையாது. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை நாமும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். நீ மேலும் மேலும் மனமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டியதையெல்லாம் என்னவென்று பெற்றுக்கொண்டு நீ எப்பொழுதுமே சரியான எண்ணத்தோடு இருந்து கொண்டே இரு. நான் என்று அல்ல, எந்த தெய்வமும் உன்னை நிச்சயமாக தூக்கிச் சென்று உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சந்தோஷம் என்ற ஒன்று ஒருவருக்கு எப்பொழுது வருகிறது எப்பொழுது போகிறது என்று தெரியாது. ஆனால் யாராவது ஒருவரிடத்தில் மட்டும் அது எங்கும் செல்லாமல் நின்றுவிட்டது என்றால் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவோ கண்ணீர் சிந்துவதற்குரிய சூழ்நிலைகள் இருந்தாலுமே அதையெல்லாம் வெளிப்படுத்தாமல் தான் சந்தோஷமாக இருப்பது போல தான் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருப்பது போல ஒருவர் இருந்து கொண்டிருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக மிக பெரியதொரு கஷ்டத்திற்குத்தான் வழிவகுக்கும் என்று சொல்லி என் குழந்தை ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விதமான மனநிலையோடு கையாள தொடங்குகின்றாய். நிச்சயமாக இது போன்ற மனிதர்களினுடைய பிடியில் சிக்கிக் கொள்ளாமல் உனக்கான மகிழ்ச்சியை தேடி எப்பொழுதும் என் பிள்ளை நீ மனநிறைவாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு சந்தோஷம் கிடைத்தே தீரும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் எல்லாம் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நான் வைத்திருக்கின்ற பாதுகாப்பு வளையத்தினால்தான் இத்தனை காலமும் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவையெல்லாம் உன்னை நெருங்காமல் உன்னை நீ பாதுகாப்பிற்கு ஆளாக்கி வைத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தெளிவுபடுத்த என்னாலும் உன் வராகி உனக்கு கை கொடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் குழந்தையே, எதுவே ஆனாலும் சரி, நீ நினைத்த இலக்கை அடையும் வரை ஓய்ந்து விடாதே. உன்னுடைய லட்சியத்தை தொடும் வரை நீ எந்த இடத்திலும் சோர்ந்து விடாதே. உனக்கு தெய்வத்தின் அன்பும் தெய்வத்தின் ஒத்துழைப்பும் உறுதியாக கிடைக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் எந்த ஒரு விஷயத்திலும் சட்டென்று ஒரு தவறான முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் முடிவுகள் மாறும் பொழுது வாழ்க்கையில் ஏதேனும் விஷயங்கள் மாறிவிடலாம். ஏதேனும் விஷயங்கள் நமக்கு சாதகமாக நிச்சயமாக மாறிவிடலாம் என்பதனை நீ நம்பு. இனி எந்த நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீர் துளிகளும் இல்லாத ஒரு மாற்றத்தை நான் தருகின்றேன். நீ நினைத்தால் மட்டும்தான் இதுவெல்லாம் வடி சாத்தியமாகும். கண்ணீர் வடிப்பது என்பது நீ நினைத்தால் மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம் அல்லவா? அதனால் இதையெல்லாம் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி மட்டும் உன் கவனத்தை செலுத்தி கொண்டே இரு. நான் நடத்துவதையெல்லாம் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்குரிய ஏமாற்றத்தை கொடுத்துவிடும். உனக்குரிய பேரதிசயத்தை நிச்சயமாக கொடுத்துவிடும்.
என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அந்த இடத்தில் நாம் நாமாக இருந்து விட்டோமானால் அது போதும். நாம் நமக்காக வாழ்ந்து விட்டோமானால் அது போதும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள் என்று நினைக்கிறாயா? என் குழந்தையே, மற்றவர்களுக்காக நீ வாழ்ந்ததும் போதும். மற்றவர்களுக்காக இந்த வாழ்க்கையில் நீ அடைந்த கஷ்டங்களும் போதும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் சரி, எப்பொழுதுமே அதிலிருந்து நாம் நன்மைகளை மீட்டெடுத்து விட வேண்டும். என் குழந்தையே, அதிர்ஷ்டம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுது என்று சொல்லித் திரிகின்ற இந்த நேரம் உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். இனிமேலும் நீ எந்த இடத்தையும் கவனிக்காமல் விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்கு நடக்கப் போவது நீ கேட்ட அதிர்ஷ்டத்தின் உச்சம், நீ கேட்ட உன்னுடைய ஒவ்வொரு நன்மைகளுக்குமான சந்தோஷம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதை நீ உணர்ந்து விட்டால், நான் இருந்து கொடுப்பதை நீ என்னவென்று புரிந்து கொண்டால், இனி நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் உன் தாயானவள் நான் தான் பொறுப்பு ஏற்றுக்கொள்கின்றேன். அதனால் இனி எப்பொழுதும் போல என் குழந்தை பெருமகிழ்ச்சியோடும் மிக பெரிய சந்தோஷத்தோடும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளட்டும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் விட்டுவிடு. இந்த விடிந்திருக்கின்ற பொழுது உனக்கான பொழுது என்பதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை வாட்டி வதைத்தது எல்லாம் போதும். இனி உண்மைகள் ஒவ்வொன்றும் உன் பெயரை நிச்சயமாக சொல்லப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கென யாருமே இல்லை என்று நீ சொல்லியது இந்த தாயின் காதுகளுக்கு கேட்டதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய மனதை மிகவும் அதிகமாக நொறுக்கியும் விட்டது என்பதுதான் உண்மை. அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உன்னுடைய மனது நல்ல நிலைக்கு வரப்போகின்றது. உன்னை வேண்டும் என்றே சேமித்து வைத்த பல விஷயங்கள் உனக்கு இனிமேல் கை கொடுக்க போகின்றது. என்னவென்று புரியவில்லையா? என் குழந்தையே, நீ பல்வேறு காரியங்களுக்காக உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அது இன்று உனக்கு வெற்றியை கொடுக்க வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் கிடைக்கும்.